ஆயிரத்து ஐநூற்று ஐந்தில் போர்த்துகீசியர் வந்தபோது இலங்கையில் மூன்று தனித்தனி நாடுகள் இருந்தன. இரண்டு சிங்கள நாடுகள், ஒன்று கோட்டையை தலைநகராகவும் மற்றொன்று கண்டியை தலைநகரமாகவும் கொண்டிருந்தன. ஒரு தமிழர் நாடு நல்லூரை தலைநகரமாக கொண்டிருந்தது. ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டில் போர்த்துகீசியர்கள் கோட்டை அரசை வஞ்சகமாக கைப்பற்றினர். ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்றில் யாழ்ப்பாணத்து தமிழ் அரசையும் கைப்பற்றினார்கள். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து எட்டில் டச்சுக்காரர்கள் போர்த்துகீசியரை வென்று தங்கள் ஆளுமையை நிறுவினர். ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தைந்தில் ஆங்கிலேயர் டச்சுக்காரர்களை வென்று இரண்டு நாடுகளையும் கைப்பற்றினர். ஜூன் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பதில் முதல் ஆங்கிலேய காலனி காரியதரிசி சர் ஹியூ கிளக்ஹான் ஆங்கிலேய அரசுக்கு எழுதிய கடிதத்தில், ஆதி காலம் தொட்டு இருவேறு இனக்குழுக்கள் இந்த தீவினை தங்கள் தாயகமாக பிரித்துக் கொண்டுள்ளனர். இரு குழுக்களும் மதம், மொழி, கலாச்சாரங்களில் முற்றிலும் வேறுபட்டு இருக்கிறார்கள் என்றார். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தில் கண்டி அரசையும் கைப்பற்ற மொத்த இலங்கையும் ஆங்கிலேயர் ஆளுமைக்குள் வந்தது. ஆங்கிலேயர் காஃபி, தேயிலை தோட்டங்களை அறிமுகப்படுத்தி சாதகமான சட்டங்கள் மூலம் சிங்களவர் நிலங்களை ஆங்கிலேயருக்கு கொடுத்தனர். இதனை எதிர்த்து சிங்கள கூலிகள் இந்த தோட்டங்களில் வேலை செய்ய மறுத்தனர். இவர்களின் எதிர்ப்பை அடக்க ஆங்கிலேயர் அப்போது பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிலிருந்து வேலைக்கு ஆட்களை அழைத்து வந்தனர். இது சிங்களவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த மத்திய மலைப்பகுதியில் தமிழ்நாட்டிலிருந்து குடியேறிய தமிழர்களின் மக்கள் தொகை கூடியது. பத்தொன்பது முதல் இருபதாம் நூற்றாண்டுகளில் இந்த தீவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இவர்களின் உழைப்பே முக்கிய காரணம்.
ஆரம்பத்தில் இலங்கையின் மூன்று நாடுகளும் தனித்தனி நிர்வாகங்களாகவே ஆட்சி செய்யப்பட்டன. நிர்வாக செலவை குறைக்க மூன்று நாடுகளையும் ஒரே நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கருத்து உருவானது. செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து மூன்றில் வடமேற்கு மாகாணத்தின் ஆட்சியரான ஜே எஃப் டிக்சன் தமிழரோடு நேரடி தொடர்பு கொண்டவர் என்ற வகையில் அன்றைய இலங்கை ஆளுநர் சர் ஜேம்ஸ் ராபர்ட் லாங்டனுக்கு கடிதம் எழுதினார். அதில் அரசு அமைப்பை மாற்றி ஒற்றையாட்சி அரசு அமைப்பது தற்காலத்திற்கும் ஏன் எதிர்காலத்திற்கும் கூட உகந்ததாக இருக்காது என்றார். சர் ஜேம்ஸ் ராபர்ட் லாங்டன் அதற்கு எதிர்மறையாக மூன்று பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து விட்டார். பல நூறு ஆண்டுகளாக இருவேறு இனங்களாக பிரிந்து கிடந்த நாடுகள் ஒன்றாக்கப்பட்டன. தங்களது தாய்நாட்டில் நூறு சதவீதமாக இருந்த தமிழர்கள் ஒன்றாக்கப்பட்ட தாய்நாட்டில் இருபத்தைந்து சதவிகித சிறுபான்மையினராக ஆக்கப்பட்டனர். ஆங்கிலேயர் கிறிஸ்தவத்தை பரப்பி வந்தனர். புத்த குருமார்கள் இதனை வெறுத்தனர். இதன் காரணமாக கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி மூன்று எண்பதுகளில் நிகழ்ந்தது. கிறிஸ்தவர்களுக்கு தமிழ் பகுதிகளில் ஆங்கில வழி பள்ளிகள் திறப்பதில் சிரமம் ஏற்படவில்லை. தமிழர்கள் ஆங்கிலத்தை எளிதில் கற்றனர். அதனால் ஆங்கிலேய அரசில் வேலை கிடைத்தது. இதுவும் சிங்களவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அநாகரிக்க தர்மபாலர் என்ற புத்த பிக்கு மக்களிடையே இருந்த கிறிஸ்தவ ஆங்கிலேய எதிர்ப்பு உணர்வினை சிங்கள பௌத்த இனவாத உணர்வாக வளர்க்க பயன்படுத்திக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தில் பௌத்த தீவிரவாதத்தினர் கிழக்கு பகுதி தமிழ் முகமதியர்களை தாக்கினர். மூன்று நாட்கள் நடந்த தாக்குதலில் மசூதிகள் எரிக்கப்பட்டு, பெண்கள் கற்பழிக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டனர். அன்றைய தமிழ் தலைவர்கள் தமிழ் முகமதியர்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவிக்கவில்லை. அன்று அவர்களுக்கு நடந்தது பின்னாளில் தமக்கும் நடக்கும் என்பதை யூகிக்கவும் இல்லை. சிங்கள பௌத்த தீவிரவாதம் தலை தூக்குவதை உணரவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தேசிய காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்டது. சிங்கள உறுப்பினர்களை அதிகம் கொண்டதாக இருப்பினும் அவர்கள் சர் பொன் அருணாச்சலம் என்ற தமிழரையே அதன் தலைவராக தேர்ந்தெடுத்தனர். சிங்கள பௌத்த இனவாதம் பெரிதாக வளர ஆரம்பித்தது. தமிழரை விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என காட்ட தங்களை ஆரிய வம்சத்தினர் என்று அழைத்துக் கொண்டனர். அதன் பிறகு மண்ணின் மைந்தர்கள் என்ற கருத்தை உயரப் பிடித்து சிங்கள பௌத்தர் அல்லாதவர்கள் தீவை விட்டு வெளியே அனுப்பப்பட வேண்டும் என்று சொன்ன அந்த கருத்தே சுதந்திரத்திற்கு பின் இயற்றிய எல்லா சட்டங்களுக்கும் அடிப்படையாய் அமைந்தது. ஏ ஜி குணசிங்கா என்ற மிகப்பெரிய தொழிலாளர் யூனியனின் தலைவர் தமிழர் பற்றி தரக்குறைவாக கருத்து சொல்ல தொழிலாளர் யூனியன் சிங்களர் தமிழர் என இரண்டாக உடைந்தது.
இரு இனங்களுக்கிடையேயான விரிசல் பகிரங்கமாக தெரிய ஆரம்பித்தது. தமிழர்கள் தாங்களும் சமமானவர்கள் என்ற நினைப்பில் இருந்தபோது சிங்களவர்கள் புதிய அரசியல் சட்டத்தில் தங்களின் பெரும்பான்மை பலத்தினை ருசி கண்டவுடன் மனோநிலை மாறினார்கள். இலங்கை தேசிய காங்கிரஸ் தமிழருக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கவே சர் பொன் அருணாச்சலம் தலைமை பதவியை ராஜினாமா செய்தார். முதன் முறையாக தமிழர்களுக்கு சிங்கள தலைவர்களின் மீதிருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றில் தமிழர்கள் ஒரு தனி அரசியல் அடையாளத்தை முதல் முதலாக ஏற்படுத்திக் கொண்டனர். தமிழர் மகாஜன சபை என்ற அரசியல் கட்சியை சர் பொன் அருணாச்சலம் தலைமையில் ஆரம்பித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் டோனாமூர் சீர்திருத்தத்திற்கு பிறகு முதல் தேர்தல் நடைபெற்றது. இதில் தமிழர் மகாஜன சபை தனித்தமிழ்நாடு கோரிக்கையோடு போட்டியிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தில் S W R D Bandaranaike ஒரு கட்டுரையில் இலங்கை தமிழருக்கென அத்தீவில் தாயகம் உண்டென்றும் அதில் அவர்கள் தமக்கென அரசை உருவாக்க உரிமையுடையவர்கள் என்றும் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழில் தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் தேர்தலில் நிற்க முடியாதபடி செய்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் தாம் பிறந்த ஊரிலிருந்து வேறு ஊர் மாறிய தமிழ் தோட்ட தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை இல்லை என்று கூறி ஐம்பத்தி ஏழாயிரம் தமிழர்களை வாக்கு போட முடியாமல் செய்தனர். வடக்கு பகுதி தமிழர்கள் ஒன்றுபட்ட இலங்கையில் தமிழர் பகுதிக்கு தனி மாநில அரசமைக்க வேண்டும் என ஆங்கிலேயரை கேட்டுக்கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டில் கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவப்பட்டது. மே தின விழாவில் தமிழர் தனித்துவம் பெற்ற தேசிய இனம் என்றும் அவர்களின் பாரம்பரிய தாயகம் வடக்கு கிழக்கு பகுதிகள் என்றும் இதனை பிரித்து தமது தனித்துவமான அரசை உருவாக்க உரிமை பெற்றவர்கள் என்றும் இலங்கை வாழ் தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் இலங்கை குடியுரிமை பெற தகுதியுடையவர்கள் என்றும் தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கில் ஜே ஆர் ஜெயவர்தனே பாராளுமன்றத்தில் சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழி என முதல் முதலாக முன்மொழிந்தார். கம்யூனிஸ்ட் கட்சியினர் எதிர்க்கவே தமிழும் ஆட்சி மொழியாக ஏற்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கில் அதிகார கைமாற்றலை பற்றி முடிவெடுக்க ஆங்கிலேயர் சோல்பரி கமிஷனை நிறுவினர். தமிழர்கள் ஜி ஜி பொன்னம்பலம் தலைமையில் சிலோன் தமிழ் காங்கிரஸ் சார்பில் தமிழர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று கேட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் வேறு எந்தவித புது முயற்சியும் எடுக்காமல் டி எஸ் சேனநாயகாவை பிரதமராக நியமித்தனர் ஆங்கிலேயர். பிப்ரவரி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு ஆங்கிலேயர் சிலோன் என்ற ஒரே நாடாக விட்டுவிட்டு தங்கள் நாடு திரும்பினர். அதிகாரம் முழுவதையும் பெரும்பான்மை சிங்களவரிடம் கொடுத்து மதம், மொழி, இனம் என்ற பேரினவாத கொள்கைகளை சிறுபான்மையினர் மீது மக்கள் தொகை பலத்தின் மூலம் திணிக்க ஏதுவாக விட்டுச் சென்றனர். தமிழர்கள் இந்த ஒன்றுபடுத்தப்பட்ட இலங்கை என்ற நாட்டில் சிறுபான்மையினராக ஆக்கப்பட்டனர். ஆங்கிலேயர் என்ற மூன்றாவது இனம் ஆளும் வரை இனமோதல்கள் அவ்வளவாக தெரியவில்லை. அதிகாரம் சிங்கள பெரும்பான்மையினரிடம் கொடுக்கப்பட்ட பிறகு மிக கோரமாக தெரிய ஆரம்பித்தது.